ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி மேட்சை பொறுத்த வரைக்கும் மும்பை இந்தியன்ஸும் ராயல் சேலஞ்ச் பெங்களூரும் மோத போகிறாங்க. இந்த மேட்ச் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா இந்தியன் அணியோட கேப்டனும் இந்தியன் அணியோடைய துணை கேப்டனும் வந்து மோதிக்கிற போட்டின்றதுனால மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை இந்த போட்டி ஏற்படுத்தி கூட சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த போட்டியில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ரோஹித் சர்மா வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோஹித் சர்மா பொறுத்த வரைக்கும் போன போட்டியில் வந்து நாங்கள் நிறைய ரன்களை விட்டு கொடுத்தோம். ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா 180 ரன்களுக்குள்ளே கட்டுப்படுத்தியிருந்தால் அந்த மேட்சை கண்டிப்பாக வின் பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் முதல்ல விளையாடுற 4 பேட்ஸ்மேனில் யாராவது ஒரு 80 ரன்களுக்கு மேலே ஸ்கோர் பண்ணியிருந்தாலும் அந்த மேட்சை ஜெயிச்சிருப்போம். ஆனால் அந்த மேட்ச் வந்து ஜெயிக்காது ரொம்பவே கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. எப்பவுமே இந்த சீசனோட முதல் போட்டி ஜெயிக்காமல் போகிறது எங்களுக்கு கவலை ஏற்படுத்தியிருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ராயல் சேலஞ்ச் பெங்களூருக்கு எதிரான போட்டியில் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு அணியாக கம்பேக் ஆகி முதல் வெற்றியை வந்து கண்டிப்பாக பெற்றே தீருவோம்ன்ற மாதிரி அழுத்தமாக சொல்லியிருக்காரு. எங்களுக்கு கலவையான பேட்ஸ்மேன்கள், பவுலர்கள், ஃபீல்டர்கள் நல்லாவே இருக்காங்க. கண்டிப்பாக இன்னைக்கு மேட்ச்சில் நாங்கள் கண்டிப்பாக வந்து வெற்றி பெற்று காட்டுவோம்ன்ற மாதிரி ரோஹித் சர்மா அவர்கள் கூறியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மாவுடைய அணி மும்பை இந்தியன்ஸ் ஒரு சூப்பரான அணியாக இப்போ விளங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்ல முடியும். ரொம்ப கஷ்டம் என்னன்னாக்கா ராயல் சேலஞ்ச் பெங்களூருக்கு தான். ஆனால் அது அவங்களுக்கு ஹோம் பிச்சாக இருக்கிறதுனால அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் தான் ஹிட்மயர், ஏபி டிவிலியர்ஸ், அதுக்கப்புறம் விராட் கோலி இந்த மூன்று கைகளும் ஒருங்கிணைந்து வந்து ஒரு செம்மையான ஒரு ஆட்டத்தை விளையாடும் பட்சத்தில் அதை எதிர்கொண்டு மும்பை இந்தியன்ஸால் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.